ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பெற்ற பிள்ளையை நினைத்து மன உளைச்சலில் இருக்கின்றாய். என்ன ஆறுதல் கூறினாலும் உன் மனதிற்கு அது ஏற்கவில்லை. பிள்ளையை பெறும்பொழுது நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் வளர வளர அவரால் என் மனம் இப்பொழுது மிகுந்த வருத்தத்தில் இருக்கின்றது. என் பிள்ளை என்னிடத்திலேயே உண்மையை மறைக்கின்றது என்று வருத்தம் கொள்கின்றாய். அழுகாதே தங்கமே, நீ என்னுடைய ஆலயத்தில் வந்து வேண்டும் பொழுதெல்லாம் உன்னை பற்றிய நலனை ஒரு நாளும் வேண்டியதில்லை. என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளை, என்னுடைய குடும்பம் என்று மட்டுமே இருக்கின்றாய். ஆனால் உன்னை புரிந்து கொள்ள இங்கு ஒரு நாதியும் இல்லை. உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டவன் நான் மட்டுமே. என் மீதான பக்தி உனக்கு அதிகம் என்பது எனக்கு தெரியும். இருந்தும் அப்பா, என்னை எதற்காக இவ்வளவு வேதனைப்படுத்துகின்றீர்கள்? என் பிள்ளையை நினைத்து நான் புலம்பாத நாட்களே இல்லை. என் பிள்ளை என்னிடம் உண்மையை மறைக்கின்றது. நான் எப்படி அதை தெரிந்து கொள்வது என்று புரியவில்லை. அவருடைய வாழ்க்கை இப்படியே சென்று விடுமோ என்ற கவலை எனக்குள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்து கொண்டே இருக்கின்றது. எதற்காக என் பிள்ளை சோகமாக இருக்கின்றார், கவலையாக இருக்கின்றார் என்று எனக்கு தெரியவில்லை. அவளை பெற்ற நான் அவரை முழுமையாக என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று வருத்தம் கொள்கின்றாய். பிள்ளை பிள்ளை என்று உன்னுடைய வாழ்வையே அந்த பிள்ளைக்காக தொலைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய பிள்ளையோ உன்னை பற்றி ஒரு சிறு அக்கறையும் இல்லாமல் எதையோ யோசித்து யாருக்காகவோ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன் மீது பாசம் சுத்தமாக இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன்னை விட பல பேரின் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றது. அதனால் ஏற்பட்ட ஏமாற்றத்தால் மட்டுமே உன்னுடைய பிள்ளை இப்பொழுது சோகத்தில் இருக்கின்றது. அனைத்தும் சரியாகிவிடும் தங்கமே. என் மகளே, உனக்கு அவர் பிள்ளை என்றாலும் எனக்கு நீ பிள்ளை தானே. நீ அழுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. அழுகாதே அப்பா, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய பிள்ளையின் வேதனையும் வலியையும் குறைத்து மகிழ்ச்சியான பாதைக்கு நான் அவரை அழைத்து செல்கின்றேன். அவர் உன்னிடம் மறைப்பது இதை மட்டுமே. மற்றவரின் அன்பிற்காக ஏங்கி அதை இப்பொழுது தொலைத்து ஏமாந்து நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் காலம் அனைத்திற்கும் மருந்தாகும். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். அனைத்தும் சரியாகிவிடும். நீ அவரை நினைத்து கவலைப்பட்டது போதும். நீ அவரை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் உன்னுடைய நலனையும் சற்று பார். உன்னுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருக்கின்றது. நன்றாக உணவு உண், நன்றாக உறக்கம் கொள். பிள்ளை பிள்ளை என்று உன் பிள்ளையை பார்க்கும் நீ உன்னையும் சற்று பார்த்து கொள்.
உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். உன் பிள்ளையையும் சேர்த்து நான் பார்த்து கொள்கின்றேன். அவரை பற்றிய கவலையை விட்டுவிடு. உன் அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன். வலிகளை மறந்துவிட்டு மறைத்துவிட்டு என்னிடத்தில் அழுதது எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கான அனைத்தையும் செய்ய நான் தொடங்கிவிட்டேன். உன் பிள்ளையை பத்திரமாக மீட்டு நல்ல வேலைக்கு அனுப்பி நல்லதை நடக்க நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன். அனைத்தும் நன்றாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.